அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்று நாம் ஆராயப் போகும் கேள்வி: இரட்சிப்பை பெறும் உண்மையான வழி ஏது? இஸ்லாமா அல்லது கிறிஸ்தவமா? இரண்டு மதங்களின் பார்வையிலும் உண்மை என்ன என்பதை அறிந்து கொள்வோம். நாங்கள் மிகுந்த உழைப்புடன் இப்படியான விழிப்புணர்வு வீடியோக்களை தயாரித்து வருகிறோம். நீங்கள் அளிக்கும் ஆதரவுதான் எங்களுக்கு மேலும் பல வீடியோக்களை உருவாக்க ஊக்கமாக இருக்கும். தயவு செய்து எங்களை ஆதரித்து தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இஸ்லாமின் பார்வையில் இரட்சிப்பு என்பது அல்லாஹ்வின் மன்னிப்பையும் அவனின் இரக்கத்தையும் பெற்று நித்தியமாக சொர்க்கத்தில் வாழ்வதே. அல்லாஹ்வின் ஒருமைத்துவத்தில் நம்பிக்கை கொண்டு நபிகள் சொல்லிய வழியில் நற்செயல்களில் ஈடுபடும் ஒருவருக்கு அல்லாஹ் இரட்சிப்பை அளிப்பான். குர்ஆன் கூறுகிறது, அல்லாஹ்விலும் மறுமை நாளிலும் நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்பவர்களுக்கு அவர்களுடைய பலன் இறைவனிடம் உண்டு. அவர்களுக்கு பயமும் இல்லை, கவலையும் இல்லை. அதனால் இரட்சிப்பு என்பது அல்லாஹ்வின் ஒருமையில் ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிவதிலே கிடைக்கிறது.
கிறிஸ்தவத்தின் பார்வையில் மனிதன் பாவமில்லாமல் வாழ முடியாது. அதனால் தேவன் தன் குமாரனாகிய இயேசுவை அனுப்பி சிலுவையில் தியாகம் செய்தார். அவரின் இரத்தத்தால் தான் பாவம் மன்னிக்கப்படுகிறது. யோவானல் மூணு பதினாறில் சொல்லப்பட்டுள்ளது. இயேசுவை நம்புகிறவன் அழியாது நித்திய வாழ்வை அடைவான். அதனால் இரட்சிப்பு என்பது இயேசுவின் தியாகத்தில் நம்பிக்கை கொள்வதில் கிடைக்கிறது.
ஒருவரின் பாவத்தை மற்றொருவர் சுமப்பது நீதியானது அல்ல. அல்லாஹ் அனைத்தையும் மன்னிக்க வல்லவர், இடைத்தரகர் தேவையில்லை. குர்ஆன் கூறுகிறது, யார் தப்பா செய்கிறார்களோ அவர்களின் பாவங்களை அல்லாஹ் நன்மைகளால் மாற்றிவிடுவான். அதனால் மனிதன் நேரடியாக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு நற்செயல்களால் தான் இரட்சிப்பு பெறுவான்.
மனிதன் தப்பா செய்தாலும் தேவனின் நீதி நிறைவேற வேண்டும். அந்த நீதியை நிறைவேற்றும் வழியாக இயேசுவின் பலிதான் கொடுக்கப்பட்டது. தேவனின் அன்பும் நீதியும் சிலுவையை சந்தித்தது. அதனால் இரட்சிப்பு வேறு வழியில் கிடையாது.
முஸ்லிம் பக்கம் கூறியது: ஒவ்வொருவரும் தமது செயல்களுக்கும் அல்லாஹுவின் மன்னிப்பிற்கும் பொறுப்பு. கிறிஸ்துவர் பக்கம் கூறியது: இயேசுவின் தியாகத்தில் நம்பிக்கை மட்டுமே இரட்சிப்பு. இரண்டு தரப்பின் கருத்தையும் ஆராய்ந்து உண்மையை தேடுவது ஒவ்வொரு பார்வையாளரின் கடமையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.